வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டீச்சர்ஸ் காட்டன். டீச்சர்ஸ் காட்டன் நல்லா super material, full saree, join saree கிடையாது, ஃபுல் சாரி. சின்ன மிஸ்பிரிண்ட்டு, சின்ன மிஸ்டேக் இருக்குது. இதோட ரேட்டு வந்து முந்நூற்றம்பது ரூபா நம்ம போட்டது. இந்த சின்ன சின்ன மிஸ்டேக் மிஸ்பிரிண்ட் வர்றதுனால நூறுரூவா கம்மி பண்ணி இரநூத்தம்பது ரூபா ஜாயிண்ட் ரேட்டில் போடுறேம்மா. உங்களுக்கு ஆஃபர் ரேட்டு தான். நீங்கள் மினிமம் மூணு சாரி வாங்கிக்கோங்க. மூணு சாரிக்கு எழுநூற்றம்பது ரூபா, நூறுரூவா கொரியர் சார்ஜ், எட்நூற்றம்பது ரூபா. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது டெய்லி ஆஃபீஸ் யூஸ், டெய்லி வேருக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இனி சம்மர் வர்றதுனால இனி ஃபுல்லாக காட்டன் சாரீஸ் நிறையா வரும். சம்மர் வேர் இது. இதை பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. School teachers, office staffs daily use பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ். எல்லாத்துலேயும் சிங்கிள் பீஸ் தான், அதனால் எவ்வளோ காட்ட முடியுமோ காட்டுறேன். எல்லாம் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது, நிறையா இல்லை. ஒரே ஒரு பார்சல் தான் வந்திருக்கு. இனி அடுத்தடுத்து இதில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோடு சேர்த்து ஆறு மீட்டருமா. ப்ளவுஸ் உள் சைடு தான் வரும். கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிற அக்கா பார்த்தீங்கன்னா ப்ளவுஸை வந்து வெட்டாதீங்க, அப்படியே வச்சு தச்சு கட்டிக்கங்க. இது வந்து சின்ன மிஸ்பிரிண்ட் உள்ள சாரிமா, டேமேஜ் கிடையாது, சின்ன மிஸ்பிரிண்ட் உள்ள சாரி. மிஸ்பிரிண்ட்னா அந்த லைட்டாக வெள்ளை கோடு வரும், அதனால தான், வேற ஒன்றும் கிடையாது. மெட்டீரியல் வைஸ் சூப்பராக இருக்குது. நீங்கள் கஞ்சி போட வேண்டியதில், ஸ்டார்ச் போட வேண்டியதில் ரொம்ப அருமையான மெட்டீரியல், சூப்பராக இருக்குது. அப்புறம் நம்ம சேனலை முத முத பார்க்குற சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம நோட்டிஃபிகேஷன் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களும் பார்ப்பாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. அருமையான கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குறது டீச்சர்ஸ் காட்டன். டீச்சர்ஸ் காட்டனில் ஃபுல் சாரிமா, ஜாயின் சாரி கிடையாது, full saree. Full saree join saree ரேட்டில், ஆஃபர் ரேட்டில் கிடைக்குது. நமக்கு எப்படி வருதோ அப்படி நம்ம சகோதரிகளுக்கு போட்டுறது நம்ம. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். இங்க பாருங்கள், மினிமம் நீங்கள் மூணு சாரி எடுத்துக்கோங்க. மூணு சாரிக்கு எழுநூற்றம்பது ரூபா, நூறுரூவா கொரியர் சார்ஜ், எட்நூற்றம்பது ரூபா போட்டிங்கன்னா உங்கள் வீடு தேடி வந்துடும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. அதனால் பார்த்து வேணுங்கிற சகோதரர் டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை, சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குமா நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு பக்கம்தான். ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி ரெண்டு பஸ் இருக்குது, பஸ் ரூட்டு. அது டைமிங்க்கு வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குது ப்ராட்வேலேருந்து. நீங்கள் டக்குன்னு வரலாம், டக்குன்னு போகலாம். மெயின் ரோட்லேயே தான் இருக்குது கடை.
நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நமக்கு குரூப்லாம் எதுவும் கிடையாது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா நம்ம இருக்குன்னு சொன்னோம்னா கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் ஏதாவது ஒன்று, இதே நம்பர் தான் கூகுள் பே நம்பரு. நீங்கள் போட்டு விட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சு நீங்கள் அட்ரஸ் அனுப்பிச்சிங்கன்னா வீட்டு தேடி வந்துடும். இங்கே பாருங்கள், நீங்கள் அட்ரஸ் அனுப்பக்கூடிய சகோதரிகள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அனுப்புங்க. உங்கள் நேம் போடுங்க, அப்புறம் டோர் நம்பரு, அப்புறம் ஸ்ட்ரீட் நேம், அப்புறம் ஊர் ஊர் பேர், அப்புறம் பின்கோடு நம்பரு, உங்கள் மொபைல் நம்பரு, இப்படி கரெக்டாக ஒன் பை ஒன்னாக போட்டிங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும் எனக்கு. ஒரு சில சகோதரர்கள் நேமே போட மாட்டேங்கிறாங்க. அப்புறம் நம்ம அவசரத்தில், ஏன்னா நைட் ஆர்டர் வாங்குகிறோம், அப்படியே நம்ம ஸ்டாஃபுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுவேன் நைட்டு. காலையில் பார்த்தீங்கன்னாக்கா அது எது எந்த இது என்ன இதுன்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது எங்களுக்கு. அதனால தான் சொல்கிறேன், பாருங்கள், கொஞ்சம் கரெக்டாக போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் எனக்கு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் சும்மா செம்மையாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே டீச்சர்ஸ் காட்டன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். டீச்சர்ஸ் காட்டனில் ஜாயின்ட் சாரி கிடையாதுமா, ஃபுல் சாரி. எல்லாமே ஃபுல் சாரி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஃபுல் சாரி கலெக்ஷன்ஸ் ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ், மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை உங்களுக்கு. ஜாயின்ட் சாரி ரேட்டில் தான் போடுறேன் நான் ஃபுல் சாரியே உங்களுக்கு. நம்ம போடுற கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அதிரடியான கலெக்ஷன்ஸ் தான், ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டது ஜரி ஜார்ஜெட் போட்டோம், நல்ல ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க சகோதரிகள். நிறையா சகோதரிகளுக்கு சோல்ட் ஆயிடுச்சு, இல்லைன்னு சொல்லிட்டேன். ஸோ அது வந்து திருப்பி இன்னொரு பார்சல் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க, ஆர்டர் போட்டிருக்கிறேன். வந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோ போடுவேன், பார்த்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த எல்லோ மேலே பாருங்கள் பாந்தினி, கீழே ஜிக்ஸாக் டிசைன் சூப்பராக இருக்குது பாருங்கள். சின்ன சின்ன மிஸ்பிரிண்ட்ஸ் வரதாங்க செய்யும். அது வாங்கிட்டு அப்புறமேட்டுக்கு பாய் இப்படி இருக்குது பாய் அப்படி இருக்குது பாய் தயவு செய்து சொல்லாதீங்க. நான் போடுறது ஜாயின் சாரி ரேட்டில் போடுறேன். நம்மள்ட்ட ரெகுலராக வாங்குற சகோதரிகள் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஒரு சில சகோதரர்கள் புதுசாக பார்க்குற சகோதரிகளுக்கு சொல்லிக்கிறேன், கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா நான் சொல்லி தான் போடுறேன், நான் எதையுமே வந்து ஒளிச்சு மறைச்சு செய்ய மாட்டேம்மா. என்கிட்ட உள்ளது இதாங்கம்மா இப்படி தாங்கம்மான்னு நான் சொல்லிடுவேன். இருக்குன்னா இருக்குமா, இல்லைன்னா இல்லைம்மா, இதாம்மா இப்படி தாம்மான்னு சொல்லி தான் நம்ம பண்ணுறது. அதனால கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கோங்க. என்னடா பாய் இப்படி சொல்கிறாருன்னு நினைக்காதீங்க, நம்ம உள்ளது அதுதான். நீங்கள் வாங்கிட்டு சங்கடப்படக்கூடாது, என்னடா மிஸ்பிரிண்ட் சாரியை வாங்கிட்டோமேன்னு. மிஸ்பிரிண்ட் சாரி ஜாயிண்ட்லேயே மிஸ்பிரிண்ட் வரதான் செய்யும் உங்களுக்கு. அதுவே இரநூத்தம்பது ரூபா போடுறோம் ஜாயிண்ட் சாரியே. இது ஜாயிண்ட் கிடையாது, ஃபுல் சாரி. உங்களுக்கு இதுவே இரநூத்தம்பது ரூபா தான் போடுறோம். அதனால சொல்ல வர்றேன் பாருங்கள். இது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. இது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல, அந்த மாதிரி தான் இருக்குது நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மீட்ரு கம்பல்சரி வரும். ப்ளவுஸோட சேர்த்து ஆறு மீட்ரு வரும். நீங்கள் கொஞ்சம் ஃபேட்டாக இருந்தீங்கன்னா அக்கா வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ப்ளவுஸை வெட்டாதீங்க. ப்ளவுஸை வெட்டாமல் அப்படியே ஸ்டிச் பண்ணிடுங்க, அப்படியே இது பண்ணிக்கோங்க, யூஸ் பண்ணுங்கள். ப்ளவுஸை வெட்டினீங்கன்னா ப்ளவு இது சாரீ பத்தாமல் போயிடும். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது, அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், துணி பாருங்கள், நல்லா லினன் மிக்ஸ்டு மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது துணி. அது தண்ணியில் போட்டிங்கன்னா இன்னும் சாஃப்ட் ஆயிரும். வெயிலுக்கு ரொம்ப நல்லா இருக்கும், ஈஸி மெயின்டெனன்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ச்சோ அயனிங்கோ தேவையில்ல. நீங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். மிஷினில் போட்டு ட்ரையரில் போட்டிங்கன்னா தான் இங்கிட்டு நாலு சுற்று அங்கிட்டு நாலு சுற்று சுற்றுற சுற்றுல அது தன்னால் சுருங்கி கசங்கி ஒன்றும் இல்லாமல் போயிடும். மிஸ்பிரிண்ட்னா அதை கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் காட்டுங்க மேடம். இந்த பார்த்தீங்களா வெள்ளையா தெரியுதா கீழே மேலே அந்த கோடு, அதுதான் மிஸ்பிரிண்ட், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி மிஸ்பிரிண்ட் வர்றது தான் இந்த சாரியில் உள்ள ஃபால்ட்டு, வேறு ஒன்றும் கிடையாது. பாருங்க, மைனர் டிஃபெக்ட். இது மில்லில் வந்து மைனர் டிஃபெக்ட்னு போடுவாங்க, எஸ்எஸ்டின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி, அதுக்கடுத்து எஸ்எஸ்டி இந்த குவாலிட்டி, அதுக்கடுத்து சிஎல்னு ஒரு குவாலிட்டி போடுவாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்ஸு டேமேஜ் அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு அடுத்து ஜாயிண்ட்டு, இந்த சிஎல்லேருந்து கட் பண்ணி போடுறது ஜாயிண்ட்டு. மொத்தம் நாலு கேட்டகரியாக பிரித்து அப்புறம் தான் உங்களுக்கு சாரீ வெளியே வருது. நல்ல சாரீ எவ்வளோ தூரம் ஃபில்டர் பண்ணுறாங்க பாருங்கள். ஒரு சாரீ தயார் பண்ணுறதுக்கு ஒரு சாரீ தயார் பண்ணால் அதை நாலு ரகமாக பிரித்து தான் அப்புறம் தான் அனுப்புகிறாங்க. அதனால் இதெல்லாம் வந்து பிராண்டட் சாரிம்மா, நல்லா இருக்கும் குவாலிட்டி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கு வாய்ப்பே இல்லை. நான் போடுற ரேட்டு வெறும் இரநூத்தம்பது ரூபாய்க்கு தான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். உங்களுக்கு ஜாயின் சாரி ரேட்டில் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இதெல்லாம் வந்து டோலா சில்க் மாதிரி இருக்குது. ஒரு நாலஞ்சு சாரி டோலா சில்க்கு இந்த மாதிரி வந்திருக்கு. இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்மா. நீங்கள் அஞ்சு பத்து வேணுன்னா கூட ஆர்டர் போடுங்க. உங்களுக்கு கொரியர் சார்ஜு மூணு சாரிக்கு தான் நூறுரூவா சொல்கிறேன். அது வந்து கொஞ்சம் அதிகமாச்சுன்னா கொஞ்சம் அதிகமாகும் கொரியர் சார்ஜ், அதுக்கு தகுந்த மாதிரி ஆகும். புரியுதுங்களா? நீங்கள் வந்து பத்து சாரி எடுத்துகிட்டு அதே நூறுரூவா கொரியரில் போடுங்க பையனா கண்டிப்பாக நான் போட முடியாது. ஏன்னா உங்களுக்கு அந்தந்த இதுக்கு தகுந்த மாதிரி தான் சார்ஜ் பண்ணுவாங்க, வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி சார்ஜ் பண்ணுவாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது வந்து ஜாயிண்ட் சாரி கிடையாதும்மா, எல்லாமே ஃபுல் சாரீஸ் தான். ஜாயிண்ட் கிடையாது, எல்லாமே ஃபுல் சாரீஸு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. அருமையான கலெக்ஷன்ஸ், அருமையான டிசைன்ஸ், அருமையான கலர்ஸ். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்க, இது எப்படி இருக்குது பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையான கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எல்லாமே அதிரடியான கலெக்ஷன்ஸ். எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியாது. நம்ம கலெக்ஷனை பொறுத்தளவுக்கு அப்படி தான், எதை பார்த்தாலும் எல்லாத்தையுமே அள்ளிடலான்னு தான் தோணும். எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, அற்புதமாக இருக்குது. நம்ம போடுற ரேட்டு வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள், இது எல்லாமே வந்து ஃபுல் சாரிமா, ஜாயிண்ட் சாரி கிடையாது, எல்லாமே ஃபுல் சாரீஸு. நீங்கள் ஜாயிண்ட்டுன்னு நினச்சிக்கிறாங்க, எல்லாமே ஃபுல் சாரீஸ். இங்கே பாருங்கள், எல்லாமே ஃபுல் சாரீஸ். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த டிசைன்லாம் எவ்வளோ சாரீ போட்டாலும் சலிக்காமல் எடுப்பாங்க நம்ம சகோதரிகள் தான். அந்த அளவுக்கு இந்த டிசைன் மேலே ஒரு வெறி நம்ம சகோதரிகளுக்கு. இங்கே பாருங்க, எல்லாமே மிஸ்பிரிண்ட் சாரீஸ் தான். மறுபடியும் சொல்லிக்கிறோமா, இது எல்லாமே மிஸ்பிரிண்ட் சாரீஸ் தான். இது வந்து நல்ல சாரீஸ் கிடையாது, சின்ன சின்ன டிஃபெக்ட் உள்ள சாரீஸ். அதனால தான் உங்களுக்கு இரநூத்தம்பது ரூபா. இதே நீங்கள் ஷோரூமில் வாங்கினீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும். உங்களுக்கு வந்து ஒரு சாரீ வாங்குற காசுக்கு நீங்கள் வந்து நம்மள்ட்ட மூணு சாரீ வாங்கிடலாம். பார்த்துக்கோங்க. டெய்லி யூஸ் ரஃப் யூஸுக்கு தானம்மா. நீங்கள் ஒரு சாரியை போய் ஐநூற்றம்பது ரூபா அறநூறுவாய்க்கு வாங்கி அதையும் அந்த நாலு வாட்டி அஞ்சு வாட்டி தான் கட்ட போகிறீங்க, இதையும் நாலு வாட்டி அஞ்சு வாட்டி தான் கட்ட போகிறீங்க. வேறு என்ன செய்ய போகிறீங்க சொல்லுங்கள். அதுக்கு நீங்கள் இரநூத்தம்பது ரூபா கொடுத்து நீங்கள் நாலு சாரி வாங்கி நல்ல ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு நிறைய புடைக்கலாமே. அப்புறம் தூக்கி போட்டு அடுத்து நம்ம போடுவோம், அடுத்து போடுறதை எடுத்துக்கலாமே. நம்மள்ட்ட வாங்குறதுல அதுதான் ஒரு பெனிஃபிட்டு. நீங்கள் நல்லா யூஸ் பண்ணலாம். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே super super collections, super designs. Miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்த ரேட்டுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இங்கே பாருங்கள், வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நீங்கள் ஷோரூமில் போய் மிஸ்பிரிண்ட் சாரி கொடுங்க சார், இருக்கா சார்னு கேட்டிங்கன்னா எந்த ஷோரூம்லேயும் வச்சுருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து அந்த நல்ல சாரி நல்ல இதாக இருக்கிறது விற்கணும்னு தான் அவங்க பார்ப்பாங்க. நம்ம இதில் தான் இந்த மாதிரி சின்ன சின்ன டிஃபெக்ட்டு, மிஸ்பிரிண்ட்டு, ஜாயிண்ட்டு இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் நம்ம தான் போடுறோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள்.
நாங்கள் இந்த ஜிக்ஸாக் டிசைன்லேயே ஒரு நாலு அஞ்சு கலர் போட்டிருக்கிறேன் பாருங்கள். இது பாருங்கள், இது பாருங்கள், எலிஃபென்ட் டிசைன், கலம்கரி டிசைன் சூப்பராக இருக்குது. இதை பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், அடுத்து பாருங்கள். இன்னைக்கு வந்த பீஸு எல்லாத்தையும் காமிச்சிடலாம் அப்படின்ட்டு தான் உங்களுக்கு வீடியோஸை வந்து கொஞ்சம் பெருசாக காட்டுறேன். எல்லாத்தையுமே பாருங்கள், பிடிச்சதை எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்பிரிண்ட் சாரி, மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறேன், மிஸ்பிரிண்ட் சாரி மிஸ்பிரிண்ட் சாரி இது. அதனால் கொஞ்சம் பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி டேமேஜ் எல்லாம் வந்துச்சுன்னா அனுப்ப மாட்டோம். இது இது டேமேஜ். இது இந்த ஒரு சாரி மட்டும் கொஞ்சம் நூல் விட்டுருக்குங்க. இது வேணுங்கிற சகோதரிகள் எடுத்துக்கோங்க, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனா எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறுரூவா கம்மி பண்ணி ஒன் ஃபிஃப்டிக்கே தர்றேன் இந்த ஒரு சாரியை. வேணுங்கிற சகோதரி தனியாக சொல்லுங்கள், பாய் இந்த மாதிரி டேமேஜ் சாரி ஒன்று போட்டிங்கல்ல பாய், அது தனியாக கொடுத்துருங்க பாய்ன்னு. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த பாருங்க, இந்த பாருங்க, இதை காட்டுங்க. இந்த பாருங்க, மிஸ்பிரிண்ட் நம்ம பிரிக்காமே தெரியுது பாருங்க. இந்த தெரியுதுங்களா இந்த கோடு, இந்த கோடு தெரியுதுங்களா? இதுதான் மிஸ்பிரிண்ட், வேற ஒன்றும் கிடையாது. மிஸ்பிரிண்ட்னா நீங்கள் வேற என்னமோ நினச்சிக்கிறாங்க. இந்த மாதிரி வெள்ளை கோடு வரும், அதான் மிஸ்பிரிண்ட். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்தாங்க, இதெல்லாம் டோலா டைப்பு சூப்பராக இருக்கு. இங்கே பாருங்க, எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அவ்வளோதாம்மா. நம்ம இன்னைக்கு பார்த்தது வந்து டீச்சர்ஸ் காட்டனில் ஃபுல் சாரி பார்த்துருக்குறோம். ஜாயிண்ட் கிடையாது, ஃபுல் சாரி. ஆனால் ரேட்டு வந்து ஜாயிண்ட் ரேட்டு தான். சின்ன சின்ன டிஃபெக்ட் மிஸ்பிரிண்ட்டு அந்த மாதிரி வர்றதுனால இது முந்நூற்றம்பது ரூபா நாங்கள் ரெகுலராக போடுற சாரி உங்களுக்கு நூறுரூவா கம்மி பண்ணி இரநூத்தம்பது ரூபாய்க்கு போடுறோம். நீங்கள் மினிமம் மூணு சாரி வாங்கிக்கோங்க. மூணு சாரிக்கு நூறுரூவா courier charge. Google Pay, PhonePe, Paytm இதே மொபைல் நம்பர் தான். நேம் வந்து பீர் முகமதுன்னு வரும். தெரியலன்னா கேளுங்க, நான் வாட்ஸ்அப்பில் திருப்பி அனுப்பிச்சி விட்றேன். பாருங்கள், இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.